வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா சீரீஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் செகண்ட் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூரில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபோர் சவுண்ட் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்